அந்த தீஜ்வாலையை நான் அப்பதான் பார்க்குறேன். அதான் நான் ஒரு செகண்டு அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷாக்காகி வேற பார்த்துட்டு என்ன ஏதோ ஃபயர்ன்றாங்க, எனக்கு தெரியல. நெருப்பு பார்த்துட்டு உடனே எனக்கு ஏதோ அம்மன் கூடயே ஆடின மாதிரி இருந்தது. எனக்கு ஏன் அம்மனோட ரொம்ப கனெக்ட் அப்படின்னா, தெய்வத்துக்கிட்ட முதல்ல அம்மாட்ட தான் போகணும். அதான் ஒருத்தர் சொல்லுவாங்க, சிவன் கூட பார்வதி இருக்கும்போது பார்வதி அம்மா பிடிச்சிக்கங்க. எங்கள் அம்மா பேர் பார்வதி தான்.
Super, thank you so much.
And இங்க இருக்கிற எல்லாருமே மேசிலிருந்து போய் கவனிச்சு பார்த்தது இவங்கள தான், இங்க வேற யாரும் இல்ல. Karagam Durga அவர்கள் கிட்டத்தட்ட கரக கலையை 30 வருடங்களுக்கும் மேலாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல உலகம் முழுக்க பறைசாற்றினவங்க. இதுக்காக தேசிய விருது வாங்கியிருக்காங்க, உலக சாதனை புத்தகத்திலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர் அவங்க. ஒரு சில வார்த்தைகள் Karagam Durga சொல்லுங்க.
இந்த வாய்ப்பை தந்த சன் டிவிக்கு தான் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி ஒரு நாட்டுப்புற கலைகளை இங்கே கொண்டு வரதே பெரிய விஷயம். எங்களை மாதிரி ஒரு நாட்டுப்புற கலைஞர்களை தேர்ந்தெடுத்து ப்ரொஃபஷ்னலாக இது இருக்கணும். இதை நாங்கள் வந்து ஒரு வருடமாக பண்ணல, ஒரு 32 வருடமாக 7 வயதுலேருந்து இந்த கரகக்கலையும் இந்த தெய்வீக நடனமும் பல்சுவை கலைஞர்கள் ஒரு 40 குழந்தைங்களை உருவாக்கி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பு தந்த சன் டிவிக்கும் உங்கள் எல்லாருக்கும் அம்மா நல்லி அம்மா முன்னால் பண்ணுறதே பெரிய விஷயம்.
ஸோ நாங்கள் தான் பாக்கியம் பெற்றவங்க. உண்மையாக இந்த நேரத்தில் எல்லா கலைஞர் சார்பாக இவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்கேன். உங்கள் காலடியில் தொட்டு கும்பிட்டுக்கிறேன்.
இதே மாதிரி நம்மளுடைய நாட்டுப்புற கலையை உலக மேடையில நிறைய இடங்களை நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி மேம், நன்றி.
ஓகே, சோ இப்போ நம்மளுடைய புது வசந்தம் குடும்பத்துல இருந்து பாட ரெடியால பாட போறது யாரு?
எங்க குடும்பத்தோட ராக் ஸ்டார்.
எங்க குடும்பத்தோட Rock star.